அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ இந்த நீச பங்க ராஜயோகம்னு பார்த்துருப்பீங்க. இதுவும் ஒரு ராஜ வாழ்க்கைக்கு வாழ வைக்கிற ராஜயோகம். ஒரு கிரகம் நீசம் அடைஞ்சிச்சுன்னு சொல்லி யாரும் கவலைப்பட தேவையில்ல. அந்த கிரகமே உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவோம். அதை பற்றி தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. ஒரு கிரகம் நீசம் பெற்று அந்த நீச கிரகம் நின்ற ராசிக்கு உடைய கிரகம் ஆட்சி, உச்சம், வக்கிரம், வர்க்கோத்தரம் பெற்றால் அல்லது நீச கிரகம் அஸ்தமன கட்டத்தில் ஆட்சி உச்சம் பெற்றாலும் நீச்ச கிரகம் அஸ்தங்க தோஷம் கிரக தோஷம் அடைந்தாலும் நீச வீட்டில் நீச டிகிரியை தாண்டி இருந்தாலும் நீசனை நீச பார்த்தாலும் அதனால் நீச நிலை, அதாவது நீச நிலை பங்கப்படுகிறது. இதுவே நீச பங்க ராஜயோகமாகும். இதுவும் சில பேருக்கு தான் அமையும். ஆனால் அமைந்தவங்க மிக சிறப்பான செல்வாக்கான உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ராஜயோக வாழ்க்கை. பிறக்கக்குள்ள ஏழ்மையிலே பிறந்தாலும் இவங்க வளர வளர இவங்களுடைய சுயமுயற்சியால் உயர்ந்து நிற்பாங்க. கருத்தில் கொள்ளுங்க. நீச நிலை ஏற்பட்ட கிரகமும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவோம். இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு. எடுத்துக்காட்டுனா ஏழ்மையில் இருக்கிறவங்களும் எந்த நேரத்திலும் உயர்ந்த நிலைக்கு போகலாம். அதை தான் இறைவன் இந்த ஜாதக அடிப்படையில் குறிப்பிடுறாரு. ஜாதகம் 100% உண்மை, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.